ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது சமுதாயத்தில் வாழும் முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான வாழ்க்கையை அமைத்து தரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Home Nursing Care. அதாவது நோயுற்று படுத்த படுக்கையாக இருக்கும் முதியவர்களை அவர்களது வீட்டில் பராமரிக்கும் செவிலியர் சேவைகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பயனுள்ள செய்திகளை தரும் poongaatru YouTube சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா அதை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல Home Nursing Care அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்மள முதியவர்களில் சில பேர் அன்ஃபார்ச்சுனேட்லி நோயுற்று அவங்க படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னா, அல்லது ஹாஸ்பிட்டலில் ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை அல்லது ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அவங்க திரும்பி வீட்டுக்கு வந்து அவங்க எழுந்து நடமாடும் வரை அவங்கள கூடவே இருந்து பராமரித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து அவர்கள் நலமாக வாழ சேவை செய்பவர்கள் தான் செவிலியர்கள். அதை வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து பண்ணுறவங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பேஸ்ட் நர்சிங், அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் பண்ணிடுவாங்க. பட் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய உதவிகள் தேவைப்படும். அவங்க சுயமாகவே நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது. ரொம்ப அக்யூட் கேசஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆகாரம் எடுத்துக்கொள்வது, அவங்க மல ஜலம் கழிப்பது, இதுலேருந்து எல்லா விதத்துலையுமே அவங்களுக்கு யாராவது ஒருத்தங்க உதவி செய்யணும். அது எல்லா சமயங்களிலும் வீட்டில் இருப்பவர்களால் அதை செய்து முடியாத போது நாம் வந்து செவிலியர்களை அந்த பணியில் அமர்த்திக்கிறோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த Home Nursing Care அப்படிங்கிறத பற்றி தெரியாமலே இருக்கலாம். ஆனால் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கசப்பான அனுபவம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்க்கறதுக்கும் நடைமுறையில் நமக்கு கிடைப்பதற்கும் உள்ள வித்தியாசம்தான். இந்த நோயாளிகள் பெரியவர்கள் அவங்க என்னென்னவெல்லாம் அவங்களுக்கு தேவையோ, என்ன மாதிரியான சேவைகள் அவங்களுக்கு அந்த செவிலியர்கள் வழங்க வேண்டுமோ அதில் வந்து நிறைய சமயங்களில் வந்து குறைபாடு இருக்கின்றது. இது பெரும் சிக்கலாக சென்று முடிகிறது. இந்த ஹோம் நர்சிங்கில் ஏன் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு? எங்கள் அறக்கட்டளையில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் எங்களுக்கு வந்து தொலைபேசி அழைப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, 87 வயது, அவங்க வந்து நடமாடிட்டு இருக்காங்க, பட் அடிக்கடி கீழே விழுந்துடுறாங்க. அதனால அவங்கள பார்த்து கண்காணித்து அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக யாராவது ஒரு அட்டெண்டர் அப்படி இருந்தால் போதும் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து பேசிக் சர்வீஸ். இவங்க வந்து நர்ஸ் அப்படின்ற வகையில் வரமாட்டாங்க, ஜஸ்ட் கேர் டேக்கர். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து நலம் பெற்று வர்ற வரைக்கும் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கணும். இவங்க வந்து பேசிக் நர்சிங், அவங்க வந்து அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க, அவங்க கொஞ்சம் சிரமப்பட்டு எழுந்து நடந்து பாத்ரூமுக்கு கூட போயிடுவாங்க. கொஞ்சம் இந்த குளிக்கிறதுக்கு, ஸ்பஞ்சிங் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது வந்து பேசிக் நர்சிங். இதுக்கு அடுத்தது உள்ளது தான் அக்யூட் நர்சிங் கேர். அதுதான் ரொம்ப ஒரு துன்பமான ஒரு சிரமமான சூழ்நிலை. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உணவு ஆகாரமே பார்த்தீங்கன்னா ரைல்ஸ் டியூப் ஃபீடிங், அதாவது மூக்கு வழியாக உணவு போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி மலை ஜலம் இது எல்லாமே வந்து படுக்கையிலேயே அவங்க வந்து கழிக்க வேண்டியது இருக்கும். அவங்க வந்து படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கு படுக்கை புண்கள் வராமல் பார்க்க வேண்டும். இது எல்லாம் தான் இந்த இடத்துல வந்து advance nursing care. So nursing கேரில் இத்தனை வகைகள் இருக்குது. ஒரு basic nursing attender, basic patient அட்டெண்டரில் ஆரம்பித்து அட்வான்ஸ் நர்சிங் கேர் வரைக்கும் வருது. இதுக்கும் உச்சகட்டமாக சில சமயங்களில் ஐசியூ அட் ஹோம், அதாவது இன்டென்சிவ் கேர் யூனிட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்டை வீட்டிலேயே உருவாக்கி அதில் வந்து அந்த பேஷண்ட்டை பார்த்துக்கிற மாதிரிலாம் இருக்குது. இந்த பணிகளை எல்லாம் செய்து கொடுப்பவர்கள் தான் இந்த home nursing care agency. So இவ்வளவு நல்ல சர்வீஸாக அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இதில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஹோம் நர்சிங் கேர் அப்படின்றதே ஒரு அமைப்பு சாரா முறைப்படுத்தப்படாத ஒரு தொழிலாக இருப்பது தான் இதில் உள்ள பெரும் சிக்கல். இது என்ன சிக்கல்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஹோம் நர்சிங் கேர் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து எப்படி இயங்குகிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ சென்னை மாதிரியான நகரங்களில் எடுத்துட்டிங்கன்னா குறைந்தது 500-1000 ஏஜென்சிஸ் இருக்குது. இந்த ஏஜென்சிஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10% குறைவானவர்கள் தான் வந்து முறைப்படுத்த முறையில் அது எப்படி ஒரு ஏஜென்சியை நடத்தணுமோ அதில் வந்து பணிபுரியும் செவிலியர்களுக்கும் நன்மையாக இருக்கும், அதே மாதிரி அவர்களது சேவைகளை எடுத்துக்கொள்ளும் பேஷண்ட்ஸ்க்கும் நன்மையாக இருக்கும் விதமாக பணிபுரியும் ஏஜென்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10%க்கும் கீழே தான் இருக்கும். மீதம் உள்ள 90-95% ஏஜென்சிஸ் பார்த்தீங்கன்னா முறைப்படுத்தப்படாமல் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக அந்த 10% பற்றி பார்த்துருவோம். நன்றாக செயல்படும் ஹோம் நர்சிங் கேர் ஏஜென்சிஸை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சரியான ஒரு அலுவலகம் இருக்கும். அதில் வந்து மேனேஜ்மெண்ட்டில் ஸ்டாஃப் இருப்பாங்க, சூப்பர்விஷன் ஸ்டாஃப் இருப்பாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் இருப்பாங்க. நிறைய சந்தர்ப்பங்களில் வந்து அந்த செவிலியர்களுக்காக ஒரு ஹாஸ்டல் இருக்கும், அப்புறம் போக்குவரத்து வாகனங்கள் இருக்கும். ஸோ இவ்வளவும் இருந்தால்தான் நம்ம வந்து திறமையாக முறையாக அந்த ஹோம் நர்சிங் கேர் சர்வீசஸை வழங்க முடியும். ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி முறையாக செயல்படும் ஓரிரு நிறுவனங்களை தவிர்த்து பார்த்தோமே ஆனால் மற்ற நிறுவனங்கள் எல்லாம் ஏதோ ஒரு அந்த வாட்ஸ்அப் ஒன்றை வச்சுக்கிட்டு ஒரு மொபைல் ஃபோனை வச்சுட்டு இயங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நர்சிங் கேர், இப்போ உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பெரியவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நர்சிங் கேர் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த முறைப்படுத்தப்பட்ட நர்சிங் ஏஜென்சிஸ்ட்டை போனீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வந்து அவங்கக்கிட்ட சேவை செய்ய பணியாளர்கள் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் அவங்க ஹவுஸ்ஃபுல்லாகவே இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை அடுத்த கட்டத்தில் உள்ளவர்கள்கிட்ட தான் நீங்கள் போய் சிக்க வேண்டியது வரும்.
ஏன் சிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆரம்பத்தில் இருந்தே அந்த ஏஜென்சியை நடத்துபவர்கள் அவங்களுக்கு எந்த பொறுப்புமே எடுத்துக்கொள்ளாத வகையில் அந்த மாதிரியே தான் பேசிட்டு வருவாங்க. முதலாவதாக அவங்க வந்து உங்கள் முன்னாலேயே வரமாட்டாங்க, மொத்த டீலிங்கும் ஃபோன்லேயே பண்ணுவாங்க. ஸோ பேஷண்ட் எங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன தேவைகள் இப்படின்னு கேட்பாங்க. இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் இந்த ஹோம் நர்சிங் சேவைகளை வழங்குபவர்கள் வந்து அதில் வந்து முறையான பயிற்சி பெற்றவர்களாகவே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்னன்னா, ஏதாவது ஒரு மருத்துவமனையில் ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து அங்கே பணிபுரிந்து கொண்டிருப்பாங்க. நர்ஸாக கூட வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த அக்கௌண்ட்ஸில் இருந்திருப்பாங்க, அல்லது ஏதாவது வேற ஒரு அலுவல் பணியில் வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போ அவங்க இந்த ஹோம் நர்சிங் கேருக்கு இவ்வளவு தேவை இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இவங்களாக ஒரு 4-5 பேர் ஒன்று சேர்ந்துட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியானவங்ககிட்ட நம்ம போகும்போது தான் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டி உள்ளது. அடுத்தது, நம்ம முறையான நர்சிங் ஏஜென்சி சொன்னோம் இல்லைங்களா, ஒரு அலுவலகம் இருக்கும், அவங்க ஹாஸ்டல் வச்சுருப்பாங்க, அப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாகனங்கள் வச்சுருப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது எதுவுமே இவங்ககிட்ட இருக்காது. ஒரு வாட்ஸ்அப் கான்டாக்ட்ஸ் மட்டும் தான் வச்சுருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து கால் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு விடுவாங்க, இப்படி இந்த இடத்துல என்ன இருக்குது, இந்த மாதிரி ப்ரொஃபைல் உள்ள ஒரு பேஷண்ட்டுக்கு கேர் வேணும், யாராவது வரீங்களான்னு. உடனே யார் அதில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு எனக்கு இவ்வளோ சார்ஜஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த செவிலியர் அவங்க வந்து கேட்பாங்க. உடனே இவங்க அதில் இருந்து இத்தனை சதவீதத்தை கூடுதலாக வச்சு இந்த பக்கம் பேஷண்ட் சைடில் சொல்லுவாங்க. இவங்க சரி, என்ன தேவை இருக்கு இல்லையா, டயப்பர் மாற்றணும், ஃபீடிங் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு அவங்க அந்த நேரத்தில் சரி அப்படின்றவாங்க. இவங்க உடனே அட்ரஸை வாங்கி, இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டல் மயம் ஆயிட்டனால ரொம்ப சுலபம், உங்கள் லொக்கேஷன் அனுப்புங்கன்னு கேட்பாங்க. லொக்கேஷனை வாங்கி இவங்களுக்கு அனுப்புவாங்க, இவங்க அங்கே போயிடுவாங்க. இது போனதுக்கு அப்புறம் உள்ள ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, பேஷண்ட் சைடில் அவங்க பேசுகிற தொகையும் இந்த ஏஜென்சி அங்கே வந்துள்ள செவிலியர் அல்லது அந்த கேர்டேக்கருக்கு கொடுக்குற தொகையும் அதில் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பேஷண்ட் சைடில் வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அப்படின்னு தராங்க அப்படின்னா, இந்த பக்கம் இவங்க இந்த நர்ஸுக்கு ஒரு 600 ரூபாய் தான் தருவாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா, நமக்கு கிடைக்கிற குவாலிட்டி வந்து அந்த 600 ரூபாய். அந்த கேர்டேக்கர் அல்லது செவிலியர் அவங்களுமே வந்து அந்த 600 ரூபாய்க்கு தான் வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், 1000 ரூபாய் கொடுத்துட்டு அந்த 1000 ரூபாய்க்கான எதிர்பார்ப்போடு உட்காந்து கொண்டிருப்போம். இங்கே இருந்து தான் பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். என்ன மாதிரியான பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வரும் அப்படின்னா, ரெண்டு தரப்புலையுமே வந்து புகார்கள் இருக்கும். செவிலியர்கள் சைடில் என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க எனக்கு முறையான தங்கும் இடம், எனக்கு வந்து கொஞ்சமாச்சும் வந்து ஒரு பர்சனல் டைமே இவங்க தர்றதில்லை, எனி டைம் வந்து பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றாங்க. நாங்களும் எவ்வளவு நேரம் தான் அந்த நோயுற்ற பெரியவங்க பக்கத்திலேயே இருக்கிறது, நாங்களும் மனிதர்கள் தானே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த பேஷண்ட் சைடில் என்ன சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கா, ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கா, நாங்கள் அவ்வளோ நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அவங்க இன்னும் வரவே இல்லை அப்படின்றாங்க. இவ்வளவும் இத்தனை கலைபரங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஏஜென்சியை நடத்துபவர்கள் எங்கே இருக்காங்க? அதுவும் மிகப்பெரிய பிரச்சனை. சூப்பர்விஷனே இருக்காது. நாமாச்சு அங்கே வந்த செவிலியராச்சு. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்ட பிரச்சனைகள். பெரும்பாலான சமயங்களில் இந்த செவிலியர்கள் வந்து இளம் வயதினராக இருப்பார்கள். ஸோ அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த வீட்டில் உள்ள இந்த பெரியவங்க அல்ல அந்த வீட்டில் உள்ள ஒருத்தங்க எங்கிட்ட தவறாக நடந்து கொள்ள பார்த்தார் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. இந்த பக்கத்தில் இருந்து அந்த நோயுற்ற முதியவர் அணிந்திருந்த நகை அதை காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு ஒரு ஹோம் நர்சிங் கேருமே வந்து சிக்கலாக தான் சென்று கொண்டிருக்கிறது. இதை பார்க்குற நீங்கள் இதை அனுபவிச்சிருந்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு சம்பவத்தில் பாருங்கள், ஒரு வயதான அம்மாவை பார்க்கறதுக்காக ஒரு செவிலியரை இந்த வகையில் அவங்க வந்து நியமிச்சிருக்காங்க. திடீர்னு பார்க்கும்போது அந்த அம்மா போட்டிருந்த நகையை காணோம். அந்த நோயுற்ற பெண்மணியின் மகன் அம்மா போட்டிருந்த செயினை காணுமே அப்படின்னு அவர் உடனே யாரை கேட்பாரு? செவிலியர் தான் வெளியிலிருந்து வந்தவங்க இல்லைங்களா, அவங்கள கேட்கும்போது அவங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர் பல வகையில் கேட்டு பார்க்குறாரு, அவங்க தெரியாதுன்னே சொல்லி சாதிச்சிடுறாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னா, அவர் இவங்களை அனுப்புன ஏஜென்சியை கூப்பிட்டு பேசுறாரு, இந்த மாதிரி நகையை காணோம் அப்படின்னு. அவங்களும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அவங்களும் கையை விரிச்சிடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, சரி நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு போய் அங்கே வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் நடந்தது தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடிவேல் காமெடியில் வரும் இல்லைங்களா, ஆடே காணாமல் போகலைன்னு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த செவிலியர் அவங்க என்ன பண்றாங்கன்னா கட்சி முக்கியஸ்தர்களை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அந்த ஏஜென்சிக்காரங்க வழக்கறிஞரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. இங்கே நிராயுதபாணியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது யாரு? இந்த பேஷண்ட்டோட மகன். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் வருகிறது. இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே நகையை வச்சு இன்னொரு சுச்சுவேஷன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை சேர்ந்தவர்கள் அந்த சின்ன பெண் அந்த வீட்டில் வேலைக்கு வந்துள்ள அந்த அந்த செவிலியரை வந்து மிகவும் மிரட்டி அந்த பொண்ணை வந்து கிராமப்புறத்துல இருந்து வந்திருந்த அந்த அபலை பெண் அவங்கள கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க வச்சு அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளவங்களும் மிரட்டி அவ்வளவு தூரம் அவங்கள வந்து மனதளவில் வந்து காயப்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அந்த நகை வீட்லேயே இருந்தது. ஸோ இதில் எந்த பக்கம் தவறுனே சொல்ல முடியல. ஸோ இதுலேருந்து நமக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெளிவாக புலப்படுது. அது என்னன்னா, இவ்வளவு முக்கியமான ஒரு சேவை நெறிப்படுத்தப்படாமல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. என்ன எதுவாக இருந்தாலும் இதனால் மிகவும் பாதிக்கப்படுவது ரெண்டு பேர் தான். ஒன்று வந்து அந்த நோயுற்ற முதியவர், ஏன்னா அவங்க தான் பாவம் படுத்த படுக்கையாக இருந்து அவங்களுக்கு தான் வந்து இந்த சேவையெல்லாம் தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை ஒரு தொழிலாக நம்ம இதனால் நம்ம குடும்பத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி இந்த கடினமான பணிக்கு வந்த செவிலியர்கள். இதில் பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்சியை நடத்தக்கூடியவர்கள், அடுத்தது நமது அரசாங்கம். இதில் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலான இந்த பணியை வழங்கும் நிறுவனங்கள் அவங்க வந்து பதிவு செய்யப்படாமலேயே இருக்கின்றது. நான் கூட நிறைய இந்த ஏஜென்சிஸ், ஏன்னா நாங்கள் அவங்க கூட நிறையா பேசுவோம். எங்ககிட்ட வந்து எங்களுக்கு வந்து நர்சிங் கேர் வேணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அறக்கட்டளைக்கு கால்ஸ் வரும். அப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்ககிட்ட வந்து பேசினவங்க கிட்ட நாங்கள் பேசும்போது, நீங்கள் எங்கேயாவது முறையாக உங்களது சேவைகளை பதிந்திருக்கிறீர்களா, உங்களது நிறுவனத்தை பதிந்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, எங்கே பதியணும்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ முதலாவதாக இது வந்து முறையாக பதிவு செய்யப்படாத ஒரு தொழிலாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அந்த பணிக்கு வரும் செவிலியர்களுக்கு எந்த விதமான ஒரு ட்ரைனிங்கே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஊர் பகுதிகளில் அந்த ட்ரஸ்ட் இந்த ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய ட்ரஸ்ட்டுகள் நடத்தக்கூடிய ஒரு சிறு கோர்ஸ் வந்து பெயரளவில் இவங்க படிச்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுட்டு நாங்களும் நர்சிங் கேர் படித்தவங்க அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பேஷண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு அடிப்படையான விஷயங்கள் கூட தெரியாமல் அவங்க இருப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்ஸ் வந்து புதுசாக வேலைக்கு சேர்றாங்க அப்படின்னா அங்கே வந்து சீனியர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு மேலே உள்ள சீனியர் நர்சஸ் இருப்பாங்க, அப்புறம் மற்ற பணியாளர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க கூட சப்போர்ட் கொடுத்து அவங்களுக்கு முறையாக படிப்படியாக ட்ரைனிங் பண்ணி கொண்டுட்டு வருவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயோ பெயரளவில் படிச்சிருப்பாங்க, நேராக கொண்டுட்டு வந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக விட்டுருவாங்க. இதில் அந்த ஏஜென்சியிலிருந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் இருக்காது. அடுத்ததாக இந்த தொழிலில் வந்து யாருமே வந்து நீண்ட காலம் வந்து வேலை செய்யறதில்லை. ஏதோ படித்து முடித்த உடனே குடும்ப சூழ்நிலை காரணமாக நகர்ப்புறம் வந்தோம்னா ஒரு நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்லி சின்ன பெண்கள் வந்து வந்து இந்த வேலையை வந்து பண்ணுறாங்க. பட் இதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டு ஓரிரு ஆண்டுகளிலேயே அவங்க வந்து விலகி போயிடுறாங்க. இதனோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறையில் அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் எப்பொழுதுமே இருக்க மாட்டாங்க. இவ்வளவு கலைபரங்கள் நடந்துட்டு இருக்கும் போது அந்த பேஷண்ட்டை யார் பார்த்துக்குவா? அவங்க நிலை அந்தோ பரிதாபம். நாங்கள் பண்ணிய ஒரு ஆய்வின்படி இந்த செவிலியர்களின் பராமரிப்பில் இருக்கும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அவங்க நிலைமை வந்து முன்னேறுவதே இல்லை. இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட், ஒரு ஸ்ட்ரோக்கில் ஆகி அதுக்கான சிகிச்சையை பெற்றுக்கொண்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு செவிலியரை நம்ம வந்து நியமிக்கிறோம் அப்படின்னா என்ன நடக்கணும்? நியாயப்படி அந்த பேஷண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைக்கு வர வேண்டும். ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த நிலைமையிலே இருப்பாங்க. நிறைய சமயங்களில் வந்து அவர்கள் உடல்நிலை மேலும் மோசமடைவதை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு செவிலியர் பராமரிப்பில் உள்ள படுத்த படுக்கையாக உள்ள முதியவர்களுக்கு வந்து படுக்கை புண்கள் வரும். இவங்களுடைய திறமையின்மையாலும் இவர்கள் வந்து முறையாக அந்த பணி செய்ய தெரியாததாலும் இயலாததாலும் முதியவர்கள் இவ்வளவு வேதனைகளுக்கு உள்ளாகிறார்கள், பெரும் தொகையை செலவழித்த பின்பும். இதை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மட்டுமே இந்த தேதியில எவ்வளவு பேஷண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்ட்ரோக் வந்து அதுக்கு சிகிச்சை பெற்று டிஸ்சார்ஜ் ஆகிருப்பாங்க. ஒரு சர்ஜரி, சின்னதோ பெருசோ சர்ஜரி அல்லது கேன்சர் மாதிரியான கொடிய நோய்களுக்கு வந்து சிகிச்சை பெற்று அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போவாங்க. அந்த வீட்டில் உள்ளவங்களை பராமரிக்கிறதுக்கு தான் இந்த நர்சிங் கேர் பார்க்குறோம். ஸோ இவ்வளவு பெரிய அளவில் தேவை இருக்கும் இந்த இன்றியமையாத சேவை ஒரு ஸ்கேம் அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இதை பற்றி நம்ம பேசுகிறோம். இதை சரி செய்ய ஏதாவது வழி இருக்குமா, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளது நோக்கம். இதில் நாங்களும் ஒரு வகையில் இன்வால்வ் ஆகிருக்கோம். ஏன்னா நாங்கள் முதியோர் நல அறக்கட்டளை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு தினம் தினம் நிறைய ஃபோன் கால்கள்ஸ் வருது. நாங்கள் இந்த பக்கம் பார்த்தோம்னா நிலைமை இவ்வளவு மோசமாக இருக்கிறது. இதை சரி செய்வது எப்படி அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது முதலாவதாக அரசின் கவனம் இதில் முழுவதுமாக தேவை. இந்த ஹோம் நர்சிங் கேர் ஏஜென்சிஸ் வந்து உடனடியாக முறைப்படுத்தப்பட வேண்டும். அவங்கள வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லணும். அடுத்தது அரசு துறைகள் அவர்களை முறையாக கண்காணிக்க வேண்டும். அதில் பணியாற்றும் செவிலியர்கள் அவர்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு இருக்கிறதா, அவர்களுக்கு சரியான ஊதியம் வழங்கப்படுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். இந்த ஊதியம் வழங்குறதுல கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட தொகையை வந்து பிடிச்சு வச்சுக்குவாங்க. குறிப்பிட்ட தொகை உனக்கு வேணும்னா அந்த கடினமான பணியை நீ தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி கட்டாயப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆபத்தான சூழ்நிலையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களது பணி பாதுகாப்பினை அரசு உறுதி செய்ய வேண்டும். இவ்வளவு முக்கியமான சேவையில் ஒரு ஸ்கேம் போல செயலாற்றி வரும் நிறுவனங்களை அரசு உடனடியாக தலையிட்டு முறைப்படுத்த வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கையாகும். இந்த வீடியோவை பார்க்கும் உங்களுக்கு ஹோம் நர்சிங் கேரால் ஏதாவது ஒரு அனுபவம், கசப்பான அல்லது ஒரு இனிமையான அனுபவமாக கூட இருக்கலாம், எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதனை தெரிந்து கொள்ள நாங்கள் மிகவும் ஆவலாக இருக்கிறோம். நாம் எல்லோரும் இணைந்து இந்த முக்கியமான பிரச்சனையை சரி செய்ய முயற்சிப்போம். இப்போ வரைக்கும் poongaatru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து எங்களை சப்போர்ட் செய்யுங்கள். முதியோர் நலனுக்காக பணியாற்றி வரும் poongaatru சேனலுக்கு உங்கள் ஆதரவு மிகவும் அவசியம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.